அக்கா
வா தம்பி, எங்க ரெண்டு நாளா காணோம்?
ஃபேக்டரியில நிறைய வேலை, அதான். அத்தாங்க
ஸ்டேட்ஸ்ல இருந்து போன் வந்திருக்கு, பேசிக்கிட்டு இருக்காரு.
அப்படியா? அக்கா பசிக்குது, ஏதாவது இருக்கா?
ஆ இருக்கு, அவரும் வந்துட்டோம், ஒன்னா சாப்பிடலாம்.
Okay.
Hi uncle.
Hi, hello darling. என்னடா கல்யாண பொண்ணு டல்லா இருக்க?
இல்லையே.
இந்தா
என்ன மாமா அது?
பாரு,
புடவை
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
உனக்கு தான்.
எனக்கா?
ஆமா, உனக்கு கல்யாணம் ஆக போகுது, இனிமே நீ புடவை கட்டினாதான் நல்லா இருக்கும். கரெக்டா? ஆமா, வீட்டு சாமான்லாம் அப்படியே உடையாம இருக்கு, வால் இல்லையா?
அத்தா, அத்தானோட போட்டோ வந்திருக்கு.
எங்க குடு பார்க்கலாம்.
ஆ முடியாது, நான் தான் நான் தான் முதல்ல பாப்பேன்.
ஏய்,
என்னடி அது?
அத்தானோட போட்டோ.
ஆ
ஐயய்ய, அம்மாவாசை இருட்டு தேவல,
என்னடி சொல்ற?
அவ்வளவு சிகப்பு.
அப்படியா? குடுறி, அக்கா பாக்கட்டும்.
மாட்டேன், அக்கா பார்த்தா அப்செட் ஆயிடுவா.
ஏன்
எஸ், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு கூப்பிடுங்க. என்னது
ஒண்ணும் இல்ல டாடி,
என்னது?
அத்தானோட போட்டோ.
குடு குடு, கம்மி.
தளிக்க?
என்னதான்
என்னங்க என்ன?
பையன் கருப்பா இருந்தா பரவாயில்ல, நம்ம பொண்ணு சேவப்பா இருக்கா.
என்ன?
பட்டு கருப்பு ஹெல்மெட் பார்த்திருக்கியா?
ஆ பாத்திருக்கேன்.
அது மாதிரி இருக்கு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
தலையில ஒரு முடி கூட இல்லையே.
ஐயோ கடவுளே,
அமெரிக்கா அமிச்சு ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணிக்கலாமா?
அப்படி பண்ணலாமே?
இல்ல, உனக்கு தெரியாது, பேசாம இரு.
என்னங்க என்ன சொல்றீங்க?
நீ ஏன் பாரு.
பாரு பாரு,
என்னங்க தலையில முடியலன்னா கூட விக்கு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லடி, கண்ணுதான் உன்னை பார்த்தா என்ன பாக்குற மாதிரி இருக்கு.
பாருங்க டாடி.
என்ன இது? ஒரு போட்டோ வச்சுக்கிட்டு பாப்பா அழ வச்சுட்டு இருக்கிறீங்க. குடு பார்க்கலாம். வேஸ்ட்.
மாமா
அழகான மாப்பிள்ளை பாருடி செல்லம்.
ஏய்,
ஏன்டா உச்சி குட்டுற?
பிரபா, நல்ல நல்ல பேண்ட் பிட்டா இருக்குப்பா, நான் ரெண்டு எடுத்துக்கிறவா?
எடுத்துக்க.
தேங்க்யூடா, thank you thank you.
Sir, வீட்டுல கல்யாணமா?
ஆமாங்க.
உங்களுக்கா?
என் தங்கச்சிக்கு.
ஓ, எடுத்துங்க.
ஆ, இது நல்லா இருக்கு, இத பேக் பண்ணி பில் போடுங்க.
சரி சார்.
முப்பத்தெட்டு நோட் பண்ணீங்க.
எப்ப கிடைக்கும் சார்?
நாளைக்கு மார்னிங் வந்து வாங்கி.
Okay sir.
Hello pant தைக்கணும் எனக்கு.
sir, இங்கே ரொம்ப காஸ்ட்லி ஆகும், வேற கடை பாருங்க சார்.
கிரெடிட் கார்டு பஞ்சு பண்ணுவீங்களா?
சாரி சார், தச்சிடலாம் சார்.
ம், ஒன் செகண்ட். ஆஃப் பேண்ட்டுக்கு எவ்வளவு, ஃபுல் பேண்ட்டுக்கு எவ்வளவு?
ஆஃப் பேண்ட்டு முந்நூறுவா ஆகும் சார், ஃபுல் பேண்ட்டுக்கு அறநூறுவா ஆகும் சார்.
ம், ஆ, அப்படின்னா ஆஃப் பேண்ட்டே தச்சிருங்க.
ஆமாம், சரி சார்.
இறக்க மட்டும் பிடிங்க, இவ்வளவுக்கு வச்சிருங்க.
ஆ.
வரட்ட. யாரா அவன்? ஓ, நீங்க தானா முருகா? ஓ, முன்னாடி நின்று என் அழகு திருமுகத்தை பார்த்ததுனால நீ கண்ணாடியா பிறந்த பலனை அடைஞ்சிட்ட. போய்க்க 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 போய்க்க. ஏ பிரபா, சும்மா கருப்பா கருகருன்னு இருந்தாலும் கும்முன்னு இல்ல.
ஆ, யாரடா சொல்ற?
என்னையத்தாப்பா சொல்றேன். பொறாமடா பொறாம. என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா. கண்ணாடிக்கு காது கேட்கும்னு ஒரு வயலும் சொல்லலையே. என்ன பிரபா, யாருமே காணா?
அதானே,
ஓ, உள்ள எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க போல இருக்கு. ஏம்மா, என்னம்மா மாப்பிள்ளை எல்லாம் வந்துட்டு போயிட்டாங்களா?
இனிமேதான் வருவாங்களாமா?
அவங்க வரமாட்டாங்கப்பா.
டேய் ராஜா, அம்மா என்ன என்னாச்சுமா?
இல்லப்பா, லதாவை பத்தி நம்ம குடும்பத்தை பத்தியும் யாரோ வேண்டாதவங்க தப்பா கடிதம் எழுதி மாப்பிள்ளை வீட்டுக்கு போட்டுட்டாங்க.
டேய், யார் மேலேயாவது உனக்கு சந்தேகம் இருக்கா? சொல்றா. இந்த ஏரியால தான் யாராவது ஒரு ராஸ்கல் அதை பண்ணிருப்பான். சொல்றானா?
பிரபா கேக்குறான்ல, சொல்லேன்டா.
அண்ணே, நான் தான் அந்த லெட்டர் எழுதி போட்டேன்.
என்னமா அது பைத்தியக்காரத்தனமா இருக்கு? உன்னை யார் லெட்டர் எழுத சொன்னது?
இல்லண்ணே, மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க அண்ணங்கிட்ட பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். அவங்க என்ன பத்தி விசாரிக்கல, நம்ம வசதியை பத்தி தான் விசாரிச்சாங்க. நூறு பவுன் நகை, மாருதி கார், அஞ்சு லட்சம் ரூபாய் பணம், இதெல்லாம் என்ன வாழ வைக்கிறதுக்காக அவங்க கேட்ட வரதட்சணை. அண்ணனும் அம்மாவும் ஏன் சந்தோஷத்துக்காக சரின்னு சொல்லிட்டாங்க. இத கொடுக்கணும்னா யாருக்கிட்டையாவது கடன் வாங்கணும், இல்ல இந்த வீட்டை விற்கணும். அண்ணனையும் அம்மாவையும் கடங்காரங்களாக்கி நடுத்தருவுல நிக்க வச்சு எனக்கு அப்படி ஒரு வாழ்க்கை தேவையா? அதனாலதான்.
ஏமா அண்ணன் நான் ஒருத்தன் இல்லையா? என்னம்மா இது? ஏய், அந்த மாப்பிள்ளையோட அட்ரஸ் கொடு, நான் போய் பாக்குறேன்.
எதுக்காக அவங்க அப்படி எழுதணும்? என்ன பிடிக்கலையா?
நீங்க கேட்ட வரதட்சணை பிடிக்கல.
சரி, அதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்றீங்க?
லதாவை கல்யாணம் பண்ணீங்க, நீங்க கேட்ட வரதட்சணையை நான் கொடுத்துறேன்.
இதெல்லாம் கொடுக்கறதுக்கு நீங்க பொண்ணுக்கு பெரியப்பா பையனா, சித்தப்பா பையனா, இல்ல மாமா பையனா, அத்தை பையனா, பின்ன யாரு?
நான் ராஜாவோட ஃப்ரெண்ட்.
ஒருத்தரோட கேரக்டர் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அவரோட நண்பர்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா போதும்னு சொல்லுவாங்க. உண்மையான நட்புன்னா என்னன்னு இப்போ நான் உங்களை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களை மாதிரி ஒரு நண்பர் ராஜாவுக்கு இருக்காருன்னா, வெல், அவரோட தங்கச்சிய நான் சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்கிறேன். உங்களோட நட்பை கௌரவிக்கிறதுக்கு எனக்கு இதை விட வேற வழி தெரியல. திருப்தி தானே?
Thank you.
அம்மா, ஏயா மேல வந்து இடிச்சு இல்ல, சாரி கேட்க மாட்டியா?
என் ஊர்ல என்னைய பார்த்தாலே நடுங்குவாங்க.
ஏன் உன் ஊர் என்ன ஊட்டியா?
இல்ல, ட்ரிவாண்ட்ரம்.
ஊர் பேரை கேட்டோம்னா ட்ரூம் ட்ரூம்னு உரிமை அடிக்கிற. ஓ, திருவனந்தபுரமா? என் ஊர்ல நான் நின்னா பொதுக்கூட்டம், பேசுனா மாநாடு, நடந்தா ஊர்வலம், ஓடுனா ஒலிம்பிக்குடா ஒலிம்பிக்குடா என் வென்று.
ஓடுனா அப்ப ஓடு.
என்னது இது? கத்தி எதுக்கா கையில எடுத்த பண்ணியே பேசிக்கிட்டு போய் பொருள் எதுக்கு எடுக்கிற? எவன் எந்த நேரத்துல எதை எடுக்கிறான்னு தெரியல. ஆத்தாடி, இப்போ ஓட்ட பந்தயத்துல உன்ட்ட கோல்டு மெடல் வாங்கலாம், என் பேரை மாத்திக்கா நீ. ஏ வராதா வராதா பின்னால வராதா. ஏ முருகா வீடு கட்டா கட்டா வீட்டா.
ஏன்டா இப்படி ஓடி வர?
நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் ஜெயிச்சேன்.
எஸ்டேட் கிளம்பிட்டு உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
டேய், என்ன ஜெயிச்சா? எங்க இருந்து ஓடி வர?
ஒண்ணு இல்லப்பா, அந்த மீசக்கார தம்பிக்கு எனக்கும் ஒரு சின்ன ஓட்ட பந்தயம், அதுல நான் தான் ஜெயிச்சேன்.
ஆமா, நீ ஜெயிச்சா அவன் ஏன்டா உன்னை முறைச்சு பாக்குறான்?
தோத்தவன் முறைக்கத்தானே செய்வான். போடா போடா, வெற்றியும் தோல்வியும் மனிதனுக்கு சகஜம். போ மூதேவி,
தொலைச்சு விடுவோம் தொலைச்சி.
ஓ விரலு நீ தொலைச்சாலும் சரி வச்சுக்கிட்டாலும் சரி, போடா என் வென்று.
எப்பா நீ எடு வண்டியே,
சீக்கிரம் எடுக்கப்பா, கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு கத்தி கூட தெரியுதாப்பா, போட்டோட தந்தில வந்துட போகுது.
தள்ளிக்கடா.
சனியனே போ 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 போ. ஏய் நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. Hello darling, how are you? ஐயோ தாங்கலையே தாங்கலையே, நான் என்ன செய்வேன்? ஏ பிரபா, நீ உன் எஸ்டேட்டுக்கு போய் முயலத்தானே வேட்டையாடுவ. இங்க பாருடா, கன்னிமானு கவரிமானு புள்ளிமானு கஸ்தூரிமானு எல்லா மானும் ஒட்டு மொத்தமா இங்க தெரியுதே. ஐயோ நான் என்ன செய்வேன்? இந்த சொர்க்கத்தை விட்டு நான் வரமாட்டேன் வரமாட்டேன்.
டேய் வாடா.
என்ன தடுக்காதீங்க தடுக்காதீங்க, தடுத்து என் பாவத்தை சம்பாதிக்காதீங்கடா.
டேய் முருகா, முருகா, டேய் முருகா,
ஐயோ ஆம்பளை சீக்கிரம் போய் தொலைங்கடா.
டேய்
இதெல்லாம் வெளியூர் பொண்ணுங்கடா, நம்ம ஊர் ஜாலியா சுத்தி பார்க்கலாம்னு வந்திருக்குங்க. அதுங்க மட்டும் நீ சொல்றது கேட்டுச்சுங்க ஓடு அழுதுருங்கடா.
பொறாமடா பொறாம, நான் அழகா இருக்கனேன்னு பொறாம.
ம் ஓஹோ.
என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா. ஏப்பா என்ன மேல சத்தம்?
டேய் மூதேவி, கீழே டயர் போயிடுச்சுடா.
ஐயோ
டிரைவர் போச்சா? ஏண்டா இப்படி பேசுறதுக்கே டயர் வெடிச்சிருச்சு. சத்தமா சொல்லிருந்தீங்கன்னா பஸ்ஸே வெடிச்சிருக்குமே. ஐயோ, என்ன ஆச்சு?
அறுநூறு கிலோமீட்டர் வந்துச்சு, ஒண்ணும் ஆகல. வண்டி நின்னு ஆறு நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ளேயும் வெடிச்சிருச்சே. எந்த பரதேசி கண்ணு பட்டுச்சோ?
வேற எந்த பரதேசியும் இல்லைங்க.
பிரபா பிரபா,
இல்ல இல்ல, எப்படி வெடிச்சிச்சுன்னா?
நண்பே நண்பே, உன் உயிர் நண்பே. சார் ஏதோ ஒரு அசரீர் வாக்குல ஒரு சின்ன அசம்பாவிதம், டயர் வெடிச்சக்கலாம் விசாரணை கமிஷன் வைக்க முடியுமா?
ஓ
விடுங்க சார். பிரபா இங்க பாருப்பா, புள்ளைய பூரா டென்ஷன்ல மூட் அவுட் ஆகி கிடக்கு.
ஏய் don't touch.
நீ ஏதாச்சும் ஒரு சின்ன என்டர்டைன்மெண்ட் கொடுப்பா.
என்னடா என்டர்டெயின்மெண்ட்?
டயர் மாத்திர வரைக்கும் காலேஜ்ல பழைய மெட்டுகளை புது புது பாட்டா எடுத்துருவீல்ல, அதுல ஏதாச்சும் ஒண்ணு ஊதி விடுங்கிறேன்.
ஆ ஆ ஏ
பாடு பாடு.
வணக்கம் சார்.
வாங்க மொய்தீன் சார், என்ன இந்த பக்கம்?
கோட்டை எழுதிட்டு போலன்னு வந்தேன் சார். இல்லை பாருங்க, நிறைய டிசைன் இருக்கு. இந்த புக்லையும் நிறைய இருக்கு. பார்த்து ஒரு மாடல் ஓகே பண்ணீங்கன்னாக்கா அளவு எடுத்துடலாம் சார்.
ஆ கொஞ்சம் இருங்க, உங்களை வர சொன்னது யாரு?
அப்பா தான் வர சொல்லி சொன்னாங்க.
மிஸ்டர் மொய்தீன், நீங்க கடைக்கு போங்க, நான் அங்க வரேன்.
சரி சார்.
நான் என்ன காவிய கட்டிட்டு காசி ராமேஸ்வரம் போறேன்னு நான் சொன்னேன்? இல்ல கல்யாணமே வேணாம்னு சொன்னேனா? பரீட்சை முடிஞ்சதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தானே சொல்றேன்.
பிரபா கொஞ்சம் இருங்க, பொண்ணு வீட்டுல அவசரப்படுறாங்க. இந்த மாதிரி பொண்ணு கிடைக்கவே கிடைக்காது தம்பி.
ஏமா இவங்க தான் உலகத்திலே கடைசி பொண்ணா? வேற பொண்ணே கிடைக்காதா?
நான் அப்படி சொல்லல, நீ கொஞ்சம் பொறுமையா கேள. உனக்கு அந்த பொண்ணுக்கும் எல்லா பொருத்தமும் அமைஞ்சிருக்குது. இப்ப நாலு மாசத்துக்குள்ள உங்க கல்யாணம் நடக்கலன்னா உனக்கு கல்யாண நேரம் வரத்துக்கு இன்னும் ஏழு வருஷம் ஆகுமாமே.
யார் சொன்னது?
அத அந்த ஜோசிக்காரன் சொன்ன.
ஏமா யாரோ சொன்னதை நம்புறீங்களே, உங்க மகன் சொல்றதை நம்ப மாட்டீங்களா? ஏமா
என்னங்க நீங்க சொ
தம்பி, அவங்க கிட்ட பொண்ணு பார்க்க வரதா சொல்லிட்டேன்பா.
வரலன்னு சொல்லுங்க.
அப்படி இல்ல பிரபா, நான் சொல்றது கொஞ்சம் புரிஞ்சுக்க.
அம்மா அம்மா, கல்யாணங்கிறது ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய சந்தோஷமான விஷயம். எனக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லைன்னு தெரிஞ்சும் பிடிவாதமா எனக்கு பண்ணி வைக்க பாக்குறீங்களம்மா. உங்க மக சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையாம்மா?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம மீனாக்கு அவ மனசு போல ஒரு நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிருக்காரு. எனக்கு முதல்ல கொஞ்சம் பயமா தான் இருந்தது, நம்ம பொண்ணு வாழ போற இடம் எப்படி இருக்குமோன்னு. இப்ப என்ன, ஜஸ்ட் அவளோட அட்ரஸ் மட்டும்தான் மாறி இருக்கு. நம்மளை விட பத்திரமாவும் பாசமாவும் பாத்துக்கிறதுக்கு அவளுக்கு ஒரு புது சொந்தம் கிடைச்சிருக்கு.
She is very lucky.
Yes, definitely.
ஆனா உங்களுக்கு என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு இன்னும் எங்க வீட்ல பயந்துகிட்டு தானே இருக்காங்க.
பயந்துகிட்டாவது இருக்காங்கல்ல.
ஆ
எங்க வீட்டுல நீ வந்ததுக்கு அப்புறம் பயந்துட்டு போய் சேர்ந்துட்டாங்க.
என்ன நோய் நொடியோ என்னாலயா? நல்லா இருக்க
நோய் இல்ல, இந்த வாய்.
அத்தா விடுங்க விடுங்க.
பாத்தியா?
மீனா வந்து பாரு, நகையெல்லாம் பாரு. இது மாமா ஸ்பெஷலா உனக்காக சிங்கப்பூர்ல இருந்து வாங்கிட்டு வந்தது. இன்னொன்று இருக்கு, இதோ டயானா டிசைன். டயானாக்காக லண்டன்ல டிசைன் பண்ணது.
ஏன் ஒரு மாதிரியா இருக்க? இதெல்லாம் உனக்கு ஒன்றும் பிடிக்கலையா? வேற ஏதாவது வேணுமா?
இல்லப்பா, அத்தானோட போட்டோவை ஷெல்ஃப்ல வச்சிருந்தேன், காணோம்.
ஆ, காணுமா?
வேற யார் எடுத்திருப்பா? இந்த வாலு தான் எடுத்திருக்கோம்.
ம், எடுத்தியா? கொடுத்துரு.
அக்கா அடிக்கலன்னா நான் கொடுக்குறேன்.
ஏன் போட்டோல ஏதாவது பென்சிலால கட்டையா மீச ஏதாவது வரைஞ்சி வச்சிருக்கியா?
இல்லப்பா, ஃப்ரெண்ட்ஸு காட்டுறதுக்காக எடுத்துட்டு போனேன்.
பின்ன கொடுத்துரு. ம், வாங்கிக்கோ.
ஏய் மாப்பிள்ள சூப்பரா வேணாண்டி, குடுத்துரு.
ஏய் போட்டோ வச்சுட்டே குடும்பம் நடத்தலாம். நான் தரமாட்டேன் போ.
ப்ளீஸ், எங்க அக்கா தெரிஞ்சா அழுதுருவா.
ஏய் இங்க கொடு.
ஐயோ
பாருங்கப்பா எப்படி அசிங்கம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு.
பரவாயில்லம்மா, போட்டோ தானே, அதெல்லாம் விடு. அத்தான் உனக்கு தானே.
இப்ப என்ன நடந்து போச்சுன்னு சாப்பிடாம ராத்திரி பூரா கோச்சிட்டு இங்க வந்து உட்கார்ந்திருக்காண்டா ராஜா.
சரி வா பேசிக்கலாம்.
பிரபா, என்னப்பா இதெல்லாம்? வா வீட்டுக்கு போலாம்.
நீங்க போங்க, நான் வரல.
ஏன்
மனசரியிலப்பா.
இப்போ என்ன ஆச்சு?
அப்பாவும் அம்மாவும் என்கிட்ட பேசவும் மாட்டேங்கிறாங்க, சாப்பிடவும் மாட்டேங்கிறாங்க. நம்ம வீட்டுல இருந்த சந்தோஷமே போயிடுச்சு. வீட்டுக்கு வரதுக்கே எனக்கு பிடிக்கல. சட்டை ஏமா கசங்கி இருக்குன்னு கேட்டா கல்யாணம் பண்ணிக்கங்கிறாங்க. சாப்பாடுல ஏமா உப்பு இல்லைன்னு கேட்டா கல்யாணம் பண்ணிக்கங்கிறாங்க. இப்படி தொட்டத்துக்கெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்க தொந்தரவு பண்றாங்க. என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க.
நீ தான் அவங்கள புரிஞ்சுக்காம பண்ணிட்டு இருக்க. நமக்கு அம்மா அப்பாவோட சந்தோஷம் தான் முக்கியம். இப்போ அவங்க என்ன சொல்றாங்க? பொண்ணு பாருங்கிறாங்க. உனக்கு என்ன இப்போ கல்யாணம் வேணாம் அவ்வளவுதானே? அந்த பொண்ணை பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்லிடுவோம். பிடிக்காத பொண்ணை கட்டாயப்படுத்திய கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க. நல்ல பொண்ணை பார்க்கறதுக்கு நாளாகும். அதுக்குள்ள எக்ஸாம் வந்துடும். அட்டென்ட் பண்ணா பாஸ் பண்ணிட போற. உன் ஆம்பிஷனும் சால்வ்டு, அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க. இது ஏன்டா ஒரு பெரிய விஷயமா நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
பிரபா, அவன் சொல்ற ஐடியா எனக்கு ரொம்ப பெட்டரா தான் தோணுது. வா போய் பொண்ணை பார்க்கலாம். நம்ம அம்மா அப்பா சந்தோஷத்துக்காக தான் ஒத்துக்கடா பிரபா. வா ப்ளீஸ்.
அந்த பொண்ணை பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்லிடுவோம்.
அம்மா, அந்த பொண்ணோட அட்ரஸ்.
அவளை பார்க்க போறியாப்பா? இதோ கொண்டு வரேன். அவ பேரு மீனா. அட்ரஸ் தரேன். கொள்ள அழகு போயே, நம்ம குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு. தம்பி, நீ அப்பாவோட கார் எடுத்துட்டு இப்பவே புறப்படு. வெடியறதுக்குள்ள போய் சேர்ந்துடலாம். துணைக்கு ராஜாவையும் முருகனை கூட்டிட்டு போ. மாமா ஃபேக்டரி போறதுக்குள்ள அவரை நீ பாத்துடலாம். இந்த அட்ரஸ் கூட தேவையில்லை. அந்த ஊர்ல போய் ராமநாத வீடு எதுன்னு கேட்டா சின்ன புள்ள கூட சொல்லிடும். இத பாரு, அவருக்கு மஞ்சுன்னு ஒரு சின்ன பொண்ணு இருக்குது. அது கொஞ்சம் வாயாடியா. அது ஏதாவது உன்னை கேலி பண்ணிச்சுன்னா நீ கொஞ்சம் தப்பா எடுத்துக்காத. என்ன இருந்தாலும் மச்சி நிச்சு தானே. இந்த விஷயத்த நான் உங்க அப்பா கிட்ட சொல்லணுமே. எங்க உங்க அப்பா? சரி சரி, நான் அவரை தேடிக்கிறேன். நீ புறப்படு, நீ புறப்படு. என்னங்க?
அன்புள்ள மீனாவுக்கு, நீங்க எனக்கு பொருத்தமான மனைவியா இருப்பீங்கன்னு எங்க அம்மா சொன்னாங்க. சின்ன வயசுல இருந்தே கலெக்டர் ஆயிட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற லட்சியத்தோட நான் இருக்கேன். அம்மா அப்பா கட்டாயத்தினால அவங்க சந்தோஷத்துக்காக தான் நான் உங்களை பொண்ணு பார்க்க வரேன். இந்த கல்யாணத்தை தள்ளி போடுறதுக்கு என்ன வழின்னு யோசிச்சப்போ பொண்ணை பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்லிடலான்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஐடியா கொடுத்தாங்க. ஆனா எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. அந்த மாதிரி சொன்னா உங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும்னு எனக்கு தெரியும். அதனால நான் உங்களை பார்த்துட்டு பொண்ணு பிடிக்கலன்னு சொல்றதை விட நீங்க என்னை பார்த்துட்டு மாப்பிள்ளை பிடிக்கலன்னு சொல்லிடுங்க. நீங்க செய்யற இந்த உதவியை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன்.
ஏய், எனக்கு கல்யாணம் ஆக போகுது தெரியுமா? அத்தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு பிடிச்சிருக்கா பாரு. பிடிச்சிருக்குல? அத்தா மேல கண்ட கண்ட பொண்ணுங்கெல்லாம் கண்ணு வச்சுட்டாங்க தெரியுமா? அத்தானுக்கு திருஷ்டி போட்டு வச்சிடலாம்.
அத்தா, நீங்க நல்ல பிள்ளையா இங்கே இருப்பீங்களா? நான் அங்க போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துருவேனா? திரும்பி திரும்பி பார்க்க கூடாது. ஐயோ அத்தா, இந்த குறும்பு தானே வேண்டாங்கிறது. ஐயோ அத்தா, நீங்க ரொம்ப மோசம் அத்தா. நான் இங்க இருந்தேன்னா நீங்க ஏதாவது கலாட்டா பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதனால நீங்க இங்கே இருங்க, நான் அந்த ரூம்ல போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே? யாரு? ஆ வரேன், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்ப்பா. யாரு வரேன்னு சொல்றேன்ல? ஐயோ ரொம்ப தொல்லையா இருக்கே. யாரு வரேன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல? அத்தா, நீங்க எப்ப வந்தீங்க?
நீங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலான்னு வந்தீங்கல்ல, அதை பார்க்கலான்னு பின்னாடியே வந்துட்டேன்.
ஐயோ ஐயோ அத்தா, அக்கா அக்கா, மேல அத்தா வந்திருக்காரு.
மாப்பிள்ள வந்திருக்காரா?
ஆமா, நீ நீ சீக்கிரமா காஃபி போடு. அப்புறம் ஓ இஷ்டத்துக்கு நீ சக்கரை போடாத.
போடல.
சக்கரை தனியா எடுத்துட்டு வா, அவரு டேஸ்டுக்கு போட்டுக்குவாரு. சீக்கிரமா வா, மறந்துடாத.
வந்துடுறேன் வந்துடுறேன்.
அம்மா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
என்னாச்சு?
மேல அத்தா வந்து ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஐயோ,
ஆமாமா, அத்தானுக்கு ஏதாவது சாப்பிடறதுக்கு அரேஞ்ச் பண்ணுங்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஏ மஞ்சு, இங்க வா. ஐயோ, இதெல்லாம் எடு, காலையிலேயே.
நீ சொல்றது ஒண்ணும் கேட்கல.
ஆ,
என்ன?
மேல அத்தா வந்திருக்காரு. ஆமா, போ சீக்கிரம். ஏ அத்தானுக்கு கடிச்சோக்கெல்லாம் சொல்லி போர் பண்ணாது பாரு.
ம், செக்.
போதும் விளையாடுனது.
ஏய், என்ன
ஏய் என்ன இது?
நீங்க ரெண்டு பேரும் இங்க விளையாடிட்டு இருக்கீங்க. மேல மாமா வந்து அரை மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. போங்க.
என்ன என்ன அத்தான் வந்திருக்காரா?
ஆமா,
என்ன நீ?
என்ன பாப்பா வாட்ச்மேன் மாதிரி வாசல்லே ரெண்டு பேரும் உட்கார்ந்திருக்கோம். மாமா எப்படி வந்தாரு?
என்ன மாமா கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? மேல அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, கோச்சுக்கு போறாங்க. வாங்கப்பா வாங்க.
சரி வா, போய் பார்த்துட்டு வந்து ஆடலாம்.
என்ன எல்லா இடத்துலயும் பாத்தியா? மாப்பிள்ள இருக்காரா?
இல்லம்மா.
ஐயோ, எங்கதான் இருக்க? ம்,
எங்க எங்க மாப்பிள்ளை எங்க?
என்னங்க, எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டோம், மாப்பிள்ளை இல்ல, போட்டோ தான் இருக்கு பாருங்க.
ம், இப்ப கீழே வந்து கலாட்டா பண்ணாதீங்க, அவ அழுதுருவா.
இல்ல.
இரு இரு,
அத்தா எங்க?
இருக்காரு இருக்காரு, பத்திரமா தான் இருக்காரு. இருக்கட்டும்,
நீங்க மட்டும் வரீங்க?
இருக்க சொல்லிட்டு வந்திருக்கேன்.
எங்க எங்க இருக்காரு?
போட்டோல உள்ள பத்திரமா இருக்காருல்ல.
ஆ, கரெக்ட் கரெக்ட்.
என்னம்மா கலெக்டர் பொண்டாட்டி இப்படி பகல்லையே கனவு கண்டு படுத்துறையே.
ஏ ஏ வாலு, யாரும் என் பொண்ணை கலாட்டா பண்ணக்கூடாது. வா.
ஆமா, உங்க பொண்ணு இருக்குதே, பைத்தியம் பிடிச்சிருங்க. சீக்கிரம் மாப்பிள்ளைய வர சொல்லி கல்யாணம் பண்ணி அனுப்புங்க.
ஏய், நீ மாத்திரம் என்ன பண்ணியா என் போட்டோ வச்சுக்கிட்டு மூணு மாசம்?
என்ன பண்ண என்ன பண்ண?
ஆ, கனவு காணல
ஐயே, ஏன் போட்டோ வச்சுக்கிட்டு நீங்க மட்டும் என்ன பண்ணீங்க?
இல்லையே? உன் போட்டோவை பார்த்தா நான் உன்னை கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லி எங்க வீட்டுல கடைசி வரைக்கும் அதை மறைச்சிட்டேன்.
உங்களை பாரு தம்பி இவர.
அக்கா, உனக்கு தேவையா இது?
பிரபா, சூப்பர் ஐடியா பண்ண, எங்களுக்கு கூட தோணல.
பிரபா, நாம போய் சேர்றதுக்குள்ள அந்த லெட்டர் போய் சேர்ந்துடும். அந்த பொண்ணு உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட போது பிரச்சனை சால்வ் ஆயிரும்.